தென்காசியில் தமிழ்நாடு அரசு சார்பில் ஓயா உழைப்பின் ஓராண்டு கடைக்கோடி தமிழரின் கனவுகளை தாங்கி அரசின் சாதனை மற்றும் திட்டங்கள் புகைப்பட கண்காட்சி மற்றும் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பல்வேறு கலைஞர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. அந்த வகையில் வில்லிசை கலைஞர் பண்பொழி மாரியம்மாள் அவர்களுக்கும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
வச்சுக்கிட்டாரு.
அவர்களது வழியிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் மீது வைத்திருக்கக்கூடிய உண்மையான அக்கறையின் காரணமாக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அவர்கள் பொறுப்பிலே வைத்திருக்கின்றார்கள்.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
இந்தியாவிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பான சேவை வழங்கப்படுகின்றது.
ஆமா. சரி.
வழங்குவதற்காக தமிழ்நாடு முதல் மாநிலமாக தேர்வு செய்யப்பட்டுள்ள மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்களால் தமிழ்நாடு அரசுக்கு விருது வழங்கப்பட்டுள்ளது.
ஆ. சரி. ஆ. ஆமா. அப்படி.
அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவில் பணியமர்த்திய நிறுவனத்திற்காக விருதினை தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த அமர் சேவா சங்கம் அமர் சேவா சங்கத்தில் சுலோக்சனா அவர்களுக்கு என்ன கொடுத்துள்ளார்கள் தெரியுமா?
என்ன? சரி. ஆமா. ஆ. சேர்ந்த சரி. ஆமா. சரி. ஆ. என்னென்ன?
அவர்கள் நிறுவனத்திற்கு தலா பத்து கிராம் எடையுள்ள இருபத்தி ரெண்டு கேரட்டு தங்கப்பதக்கமும் பாராட்டு சான்றிதழும் வழங்கி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கௌரவித்துள்ளார்கள்.
ஆமா. சரி. ஆமா. சரி.
காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், மயிலாடுதுறை, தென்காசி, கள்ளக்குறிச்சி ஆகிய ஆறு மாவட்ட புதிய மாவட்டங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கான நடமாடும் சிகிச்சை பிரிவுக்கான வாகனங்களையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடி அசைத்து தொடங்கி வைத்திருக்கின்றார்.
காஞ்சிபுரம், சரி. ஆ. சரி. தென்காசி, ஆமா. சரி. ஆமா. ஆமா. அப்படி.
தொடங்கி வைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்களாக வழங்கி உள்ளார்கள்.
எவ்வளவு?
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.